முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கோவை, பொள்ளாச்சி, அதே போல் நீலகிரி, திருப்பூர் போன்ற தொகுதிகளுக்கு, அதே போல் நான் பார்த்த ஈரோட்டில் ரெண்டு தொகுதி பார்த்தேன். அத்தனை தொகுதிகளில் வாக்களித்த அதிமுகவுக்கு, அண்ணன் edapadiyar தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும், நம்முடைய கழகத்துடைய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், தோழர்கள், கூட்டணி கட்சி நண்பர்கள், அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்களது பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வாக்களித்த மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாம் தெளிவான அறிக்கையை தெரிவித்திருந்தார்கள். இன்றைக்கு நம்மளது கோவை மாவட்டத்தில் மட்டுமல்ல, அதிமுகவை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையும் சரி, அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த எதிர்கட்சிகளெல்லாம் பல்வேறு தோல்விகளை வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் படிக்கட்டாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு என்று மிகப்பெரிய வெற்றியை கண்ட இயக்கம் அதிமுக. மிகப்பெரிய இயக்கம், அதிகமான தொண்டர்களை கொண்டது. ஆகவே இன்றைக்கு கோவை மாவட்ட மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள், tamilnadu மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள். கோவை மாவட்டத்துக்கு உட்பட்ட கோவை நாடாளுமன்றம், பொள்ளாச்சி, அதே போல் நீலகிரி வாக்களித்த மக்கள், அந்த வாக்குகள் அளித்த மக்களை நாங்கள் எப்பவுமே மதிக்கக்கூடிய கட்சி அதிமுக. கடந்த தேர்தலெல்லாம் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இதே மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த போதும், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிமுக கோவை மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது, முழுமையாக பதினோரு தொகுதி வெற்றி பெற்றது. ஆகவே இன்றைக்கு வாக்களித்த இரட்டை இலை சின்னத்துக்கு கூட்டணி கட்சிக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எப்பவும் போல் அதிமுக தொடர்ந்து மக்கள் பணியாற்றும். அதே போல இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதிகமான திட்டங்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அருமையான edapadiyar முதலமைச்சராக வந்த பின்னால் அதிகமான திட்டங்களை பெற்று கோவை மாவட்டத்தில் தந்திருக்கிறோம். எங்களைப் போல அதிமுக போல திட்டங்கள் தந்த கட்சி எதுவுமே கிடையாது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து தொடர்ந்து திட்டங்கள் பெற்றுத்தர போராடுவோம், வலியுறுத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், மூன்றாவது இடத்திற்கு வந்து அதிமுக வந்து கோவையில் கட்டப்பட்டிருக்கு.
எதுங்க
மூன்றாவது இடத்திற்கு வந்திருக்கு அண்ணாமலை இரண்டாவது
அதாவது நீ அண்ணாமலை பற்றி கேட்டீங்க, நான் வந்து வேற யாரை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்ட்டு அவர் பேசுகிறங்காட்டி நீ கேட்டங்காட்டி அதை சொல்கிறேன். அதிமுக பொறுத்தளவுக்கு பல தேர்தலை சந்தித்த கட்சி. அதே போல் எடுத்தேன் கவிழ்த்தேன் பேச முடியாது. அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இந்த தேர்தலில் கடந்த முறை, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் பல்வேறு கூட்டணி கட்சி இருந்தது, எல்லா கட்சியும் இருந்தது, பிஜேபி உட்பட. அன்னைக்கு பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் தான் வாக்குகள் பெற்றோம். இன்றைக்கு எங்களோட தேமுதிக மட்டும்தான், அதே போல் புதிய தமிழ் சின்ன கட்சி. இன்றைக்கு இருபது புள்ளி நாலு ஆறு சதவீதம் அதிமுக வாக்குகளாகவே கூடுதலாக வாக்குகள் பெற்றது. அதே போல் இன்னும் புள்ளி விவரம் எடுத்தீங்கன்னா திமுகவும் அப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்காங்க. இன்றைக்கி இருபத்தாறு தான் பெற்றிருக்காங்க. உங்களுக்கு சரி இருக்கு. நீங்கள் வந்து பத்திரிகை நண்பர்கள் அதிமுக மட்டும் பற்றி தான் பேசுகிறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பேர் கேட்டீங்கல்ல என்ன, அவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்காரு நேற்று. நான் அதுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா தேர்தல் வெற்றி தோல்வி சகஜம். மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கார்கள், வாக்களிக்காத மக்கள் எதனாலன்னு சொல்லி போட்டு அதை ஆய்வு செய்து நம்ம அடுத்தது வந்து மக்களுக்கு தேவையான செஞ்சு அடுத்து வாக்களிப்பு பெறதான் இந்த கட்சி முயற்சி. வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிகமாக பேசுனாங்க அப்படி இப்படின்னு நிறைய அதிகமாக பேசுனதே அவர் தான். ஒரு கூட்டணி கட்சினா ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருந்தோம். அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க, எல்முருகன் மத்திய அமைச்சர் அவங்க இருந்தாங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட்டணி உடைய தலைவர்கள் தெளிவாக போயிட்டு இருந்தது. இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரறிஞர் அண்ணா பற்றி பேசினார், அம்மாவை பற்றி பேசினார், இப்படி எல்லா தலைவரை பற்றி, எங்களுடைய பொதுச்செயலர் edapadiyar ஐ பற்றி, ஒருத்தர் கூட்டணி கட்சியிலேயே கூட்டணி கட்சியில் கூட்டணியாகவே இருந்துட்டு ஒரு தலைவர், ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தாச்சு. அப்போ இவர் இந்த மாதிரி இன்றைக்கு சூழ்நிலை, இன்றைக்கு இந்த கூட்டணி சரியில்லாமல் அந்த கூட்டணி விலகி வர்றதுக்கு அண்ணாமலை தான் காரணம். இன்றைக்கி இதே கூட்டணி இருந்தால் நீங்கள் முப்பது முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நல்லா வெளிப்படையாக தெரியும். ஆனால் அதெல்லாம் பண்ணிட்டு இன்றைக்கி திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே எங்களை பொறுத்தளவுக்கு அதுக்கு பின்னால் ஒட்டுமொத்தமாக எங்கள் பொதுச்செயலாளர் வந்து இப்படி தொடர்ந்து விமர்சிக்கும் போது ஒரு ஒரு முடிவு எடுத்து எல்லாருமே எல்லாத்தோட கருத்து கேட்டு ஒரு முடிவு எடுத்து நாங்கள் எடுத்து ஸ்டாண்டாக இருந்தோம். நீங்கள் சொல்கிறீங்கள, ஒரு பக்கம் வந்து நாங்கள் எப்படி கூட்டணி, நாங்கள் எப்படி அதிமுக தலைமையில் நாங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக இருந்தோம். எடுத்த எந்த முடிவு எடுத்தாலும் அதிமுக தெளிவாக ஸ்ட்ராங்காக நிற்கும். அதே போல் திமுக இன்னைக்கு வாக்கு வங்கி இங்கே கோயம்புத்தூர் இடத்துல குறைஞ்சிருக்கு, மற்ற வாக்கு அப்படி தான் உன்னோட வாக்கு வாங்க வாங்குறதை விட குறைவாக தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் என்னென்னா அவங்க வந்து அவங்க கட்சி கூட்டணி கட்சி, அதே போல் நாங்கள் வெளியே வந்தாலும் திமுக என்ன பிரச்சாரம் வச்சாங்க, இல்லை இவங்க பிஜேபி பி டீம்னே பி மீடியா, இதுக்கு மீடியா பூரா திமுக சப்போர்ட் இப்படி எடுத்து வைக்கின்ற காரணத்தினால் அவங்களுடைய ஓட்டும் அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட எல்லா பூத்துலையும் பார்த்தாலும் நாங்கள் பார்த்தோம். சிறுபான்மையர் ஓட்டை சிறுபான்மையர் ஓட்டை வந்து நீங்கள் நம்பாமல், ஆனால் நாங்கள் வந்து எடுத்த கூட்டணி இருக்கும்போது கூட்டணிக்கு ஆதரவாக கூட்டணி தர்மத்தை கடைபிடிப்போம். ஆனால் விலை வந்தால் விலை வந்தது தான், அது தயார் சரியாக தான் இருந்தது. edapadiyar தெளிவாக சொன்னார். ஆனால் இன்னைக்கு அந்த அந்த பிரச்சாரம், அந்த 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 பிரச்சாரங்கள், இந்த தவறான பிரச்சாரங்கள் எங்கள் மேலே இன்னும் தெளிவாக இருந்து இன்னைக்கு அதிமுக போன தேர்தலோட கூட்ட அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கோம். இந்த விமர்சிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பிஜேபியோட வளர்ச்சின்னு சொல்கிறீங்க, அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணன் சிபிஆர் இருக்கும்போது, சிபி ராதாகிருஷ்ணன் அவர் நிற்கும்போது இதை விட கூடுதலாக பர்சன்டேஜ் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு, இதை விட கூடுதலாக தான் வாங்கியிருக்கு. ஆனால் அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதை விட குறைவாக தான் இப்போ அண்ணாமலை வாங்கியிருக்காரு. அதுக்கு பின்னால் பதினாலுக்கு மேலே பதினாறுல அவங்க தனியாக நின்னாங்கல்ல, திரும்ப அதிமுக ஆட்சிக்கு வந்ததில்ல. அப்போ அதே போல அதே பதினாலுல திமுக வந்து வெறும் இருபத்தி நாலு சதவீதம் தான் வாங்கியிருக்காங்க. அதாவது இது பல உதாரணங்கள் இருக்கு. கட்சிகள் மற்ற வெற்றி தோல்வி சகஜம். ஆகவே அன்னைக்கு சிபிஆர் வாங்குறத விட அன்னைக்கு சிபிஆர் பிஜேபி வாங்குறத விட இவர் குறைவாக தான் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு பதினாறுல அதுக்கப்புறம் பிஜேபி நிற்கும் போது எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, திரும்ப வந்து கீழே போயிட்டாங்க, நோட்டா கீழே வாங்கலையா? அதெல்லாம் அதெல்லாம் அதாவது இதை வச்சு இல்லை, அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இன்றைக்கு தனித்து நின்று காமிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நான் சொன்னேன் பத்தொன்பதுல வந்து திமுக வெற்றி பெற்றாங்க, இருபத்தொன்னுல முழுமையாக அங்கே ஜெயிச்சோம். அது மாதிரி ஒன்றரை பர்சன்ட் ஒன்றரை சதவீதம் தான், மூணு கூட ஒன்றரை சதவீதம் தான் கணக்கு பார்த்தா ஆட்சி வெற்றி ஆட்சி இழந்தோம், ஒன்றரை சதவீத ஓட்டு தான். இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் எண்பதுலலாம் தலைவர் இருக்கும்போது தெரியும், ரெண்டு சீட்டு ஜெயிச்சோம், திரும்ப ஆட்சி பிடிச்சோம். அதே போல் இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு படிப்பினையாக எடுத்துக்குவோம், மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவோம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் edapadiyar தலைமையில் அம்மாவுடைய ஆட்சி அமையும், மாற்று கருத்து இல்லை.
ஓபிஎஸ் மற்றும்
இல்லை அதே மாதிரி இல்லை, நான் திரும்ப சொல்கிறேன். அதே போல் இன்றைக்கு அவர் அண்ணாமலை இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மீடியா சப்போர்ட்ல நிறைய, அதாவது தனியாக ஒரு பட்ஜெட் போட்டாருங்க, நிறைய எதிர்பார்ப்புகள் எங்கள் மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிறைய எதிர்பார்ப்போட ஓட்டு போட்டிருக்காங்க. அதை நிறைவேற்ற சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இந்த விமர்சனத்தெல்லாம் விட்டுட்டு நிறைய கிட்டத்தட்ட ஐநூறு நாட்கள்ல நூறு வாக்குறுதி சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ஆட்சி அவங்க ஆட்சி தான் வருது. பாரத பிரதமர் அவர் மாண்புமிகு அவர் மோடி அவர்கள் தான் வர்றார். இன்னைக்கு என்ன சொல்றாரு, நான் நேரடியாக ஹாட் போன்ல பேசுவேன், நேரடியாக பேச பேசுவேன், எல்லாமே என்ன எல்லா திட்டம் கொண்டு வருவேன், நான் வந்து அப்படியே மாத்திடுவேன் சொன்னார்ல. அதிமுக கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகள் அது வளர்ச்சி நாங்கள் கொடுத்துருக்குறோம். புரட்சித்துறை அம்மா கிட்ட அதிகமான திட்டங்கள், அந்த edapadiyar வந்த பின்னால் கேட்ட திட்டங்கள் பூரா edapadiyar கொடுத்தார், முதலமைச்சராக இருந்து தெளிவாக கொடுத்தார். எங்களுக்கு வந்து அதாவது மீடியா சப்போர்ட் இல்லை, நாங்கள் நேரடியாக களத்தில் இருக்கிறோம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் பொதுவாக சொல்கிறேன், ஆனால் நேரடியாக களத்தில் இருக்கிறோம். ஆனால் இருக்கிறத தான் நாங்கள் பேசுவோம். நாங்கள் ரொம்ப பூஸ்டப் பண்ணி அப்படியே தலைகளாக மாற்றிடுவோம், அந்த மாதிரி தான் பேருக்கேன். ஒன்றும் இல்லை, அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அந்த நூறு வாக்குறுதி தயவு செஞ்சு கோயம்புத்தூர்காரர் தொழிலதிபர்கள்லாம் ஜிஎஸ்டியில் கஷ்டப்படுறாங்க, நிறைய டேக்ஸ் ஃப்ரீ கேட்டிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆனமலையார் நல்லார் திட்டத்தை உடனே முடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் இப்போ இவர் தான் தலைவராக இருக்காரு, இவங்க கட்சி மத்தியில் வந்துருச்சு. அதே இதில் கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இவ இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பொள்ளாச்சியில் சுற்றி எல்லாம் ஓட்டு பிஜேபிக்கு ஒரு நல்ல ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போது அந்த கூட்டணிக்கு போட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்போ நான் வந்து நீங்கள் நான் எங்களுடைய கட்சி பற்றி தான் என்ன பண்ணலன்னு பேசுகிறேன். நீங்கள் அண்ணாமலை கேட்டு அவர் பதில் சொன்னதுக்கு நான் பதில் சொன்னேன். எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு வரணும், அந்த வேலையை தான் பார்க்குறோம். ஆனால் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள், ஏர்போர்ட் விரிவாக்கம், இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இருக்கக்கூடாதுங்கிறாங்க, எல்லாமே பண்ண சொல்லுங்க. அதே போல் மேகதாது அணை கட்டு கட்டுவன்ட்டு இருக்காங்க, அதெல்லாம் எல்லாம் தடுத்து சொல்லுங்க. நிறைய பிரச்சனைகள் செய்யலாம். மூணாவது முறையாக வர்றாங்க. இந்த வேலையெல்லாம் அவர் பார்த்தாங்கன்னா மக்கள் இல்லை.
நூறு நாள்ல ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் தரேன்.
ஆமாம் ஆமாம் பாருங்க, அண்ணன் சொல்லுவார் நூறு நாள் ரேஷன், நூறு நாளில் ரேஷன் கார்டு தேங்காய் எண்ணெய் தரேன் இருக்காராமா.
நூறே நாள்ல ரேஷன் சொல்லுங்க.
இதையெல்லாம் தயவு செஞ்சு பண்ண சொல்லுங்க. ஏன்னா ஏன்னா அவர் இந்த தடவை இங்கே நின்றுருக்கார், அடுத்த தடவை வேற எங்காவது தொகுதியில் போய் நிற்பார். அப்புறம் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்கார், நான் வந்து இங்கே தான் படித்தேன் எல்லாமே. அதாவது அதை மட்டும் பண்ண சொல்லுங்க. நாம நான் வந்து இதுக்கு பின்னால் எங்களுடைய கட்சியில் ஏன் மக்கள் ஓட்டு போடல, இதை சரி பண்ணுற வேலையை தான் பார்க்குறோம். அவர் மாதிரி வந்து இந்த மாதிரி விமர்சனம் திரும்ப திரும்ப ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணி கூட்டணி போயிடுச்சு. இப்போ திரும்ப அவர் வந்து அவரே தொடராரு. வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் தெளிவாக இருப்போம். கூட்டணி இருந்தாலும் சரியாக இருப்போம், கூட்டணி இல்லாமல் விலை வந்தாலும் தெளிவாக இருப்போம். அதுதான். ஆனால் அதை தான் இன்னைக்கு திமுக மற்றவங்களும் இவங்க வந்து பின்னாடி கூட்டணி முன்னாடி கூட்டணின்னு சொல்லி போட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூத்து சிறுபான்மை இருக்கிற பூத்துல அவங்கள வந்து நம்பாமே பண்ணிட்டாங்க. நாங்கள் அப்படி இல்லை, இப்போ தெளிவாக இருப்பாங்க, சிறுபான்மை மக்கள் தெளிவாக இருப்பாங்க. எடுத்த இதில் எடப்பாடியாரும் சரி அதிமுக எந்த ஸ்டாண்ட்லையும் தெளிவாக இருக்குங்கிறத தெளிவாக இருப்பாங்க. அதே போல் அதிமுக மாதிரி நான் அமைச்சராக இருக்கும்போது எடப்பாடியாக இருக்கும்போது அதே போல் எங்கள் அண்ணா துறை தமிழகம் இருந்தால் நாங்கள் எல்லாம் எம்எல்ஏ எல்லாம் இருந்திருக்கோம். இவ்வளவு திட்டங்களை கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சுருக்கிறோம். அப்படி ஏதாவது ஒரு பத்து பர்சன்ட் செய்ய சொல்லுங்க, பிஜேபி திமுக செய்ய சொல்லுங்க. ஆகவே அதிமுக பொறுத்தளவுக்கு மக்கள் கூடுதலாக தான் வாக்களிச்சிருக்காங்க. பிஜேபி நிறைய பெரிய கூட்டணியில் இருக்கிறத விட இன்னைக்கு கூடுதல் நாங்கள் ஓட்டு வாங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக அதிமுக பெறும். edapadiyar முதலமைச்சர் வருவார். உறுதுணையாக இருந்து நாங்கள் சிறப்பான முறையில் பயனாற்றுவோம்.
இருபத்தி ஆறுல பாஜக
அண்ணாமலை அவர்களும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் நீங்க?
அதுதான் பதில். நான் வந்து edapadiyar தலைமையில் ஆட்சின்னு இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் பார்த்து இந்த தேர்தல் தான் சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் இதை வர அதிகமாக அவங்க ஓட்டு வாங்கினாங்க பிஜேபி. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அதுக்கப்புறம் என்ன நிலைமைன்னு தெரியும். அதாவது அடுத்து சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றம் பிரித்து வாக்களிக்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் மக்களுடைய நலன் தான் வச்சோம். இன்னைக்கு திமுக வந்து காங்கிரஸ் மத்தியில் முக்கியமான கட்சியாக இருக்காங்க. பல ஆண்டுகள் நாட்டை ஆண்டிருக்காங்க. மிகப்பெரிய கட்சி உங்களுக்கு சுதந்திர போராட்ட காலத்துல இருக்கு. அதே போல் பாரதிய ஜனதா மிகப்பெரிய கட்சி, அவங்க ஆட்சியில் இருக்காங்க. இது ரெண்டு விதமாக அப்படி பார்த்தாங்க. இதுதான் இதில் வந்து எங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே கிடையாது, எங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும். அதே போல் எங்களுடைய வேட்பாளர் சாதாரண எங்கள் ராமச்சந்திரன் சாதாரண கார்த்தி தான். இவங்க நல்லா எங்காலும் எப்படி ஃபைட் பண்ணியிருக்காங்கிறது தான் முக்கியம். போன தடவை கூடுதலாக ஓட்டு வாங்கியிருக்கிறோம். எனவே கண்டிப்பாக அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும். நீ அதாவது என்றைக்கும் அதிமுக ஒரு சிறு சரிவு வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெறும். இதுதான் நடந்திருக்குது.
பல கட்ட
ஆகவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதும் சரி, அதே போல ரெண்டாயிரத்தி ஆறு சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று இரநூறு சீட்டுக்கு மேலே வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில். அதே போல மீண்டும் edapadiyar தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக வெற்றி பெறும், edapadiyar முதலமைச்சர் வருவார். இதில் இதில் எந்த இந்த இதெல்லாம் இதெல்லாம் யாருங்க அவர் அதுதாங்க, அதுதான் அவர் தலைமை ஃபர்ஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
தலைமை தலைமை வந்து மாறும், தலைமை வந்து மாறும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. கட்சி காணாம போயிரும்னு சொல்லியிருக்காரு.
அதிமுக எல்லாம் பார்த்துக்கணும். அதிமுக தெளிவா இருக்கிறோம். அதாவது நான் தான் திரும்ப திரும்ப நீ கேட்குறீங்க, நான் அவரை பத்தி பேசக்கூடாது நினைக்கிறேன், நீங்க திரும்ப திரும்ப அவர் பேச சொல்லி கேட்குறீங்க. அதாவது நான் என்ன பொறுத்தளவுக்கு அவரோட தலைமை தலைவர் பதவி பார்த்துக்க சொல்லுங்க. எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு தெளிவா இருக்காரு. மீண்டும் வந்து கண்டிப்பா அவர் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி வரும். கண்டிப்பாக அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியா வரும். அது மட்டுமல்ல, இவ்வளவு திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கிறோம். நாங்கள் தேர்தலுக்கு முன்னாடி சொல்லி வாக்கு கேட்டோம். அவங்க வந்து பொய்யை மட்டும் சொல்லி வாக்கு கேட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியும் திமுக.
விருதுநகர்ல மறு
இனியாது இனியாது எங்க கோவை மாவட்ட மக்களுக்கு, நம்பின மக்களுக்கு, நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் திட்டங்கள் தந்திருக்கிறோம். நம்பி வாக்களித்த மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டங்களை தர சொல்லுங்க. அதே போல திமுக திட்டங்களை தர சொல்லுங்க. நன்றி.